ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் சிக்கனை விட கடல் உணவுகளில் தான் அதிகமாக சத்து இருக்கிறதா டாக்டர்ஸே சொல்கிறாங்க. அந்த கடல் உணவுகள்லேயும் அதிகமான சத்து கொண்டது தான் இந்த நண்டு. அப்படி இந்த நண்டில் என்ன சத்து இருக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்டில் கால்சியம் அதிகமாக இருக்குது. இந்த கால்சியம் எலும்பு தேய்மான பிரச்சனைக்கு மருந்தாக இருக்குது. நண்டில் உள்ள புரதம் வளரும் குழந்தைகளுக்கு முடி, நகம், சருமம் மற்றும் எலும்புகளின் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. நண்டு சாப்பிட்றதுனால ரத்தம் சுத்திகரிக்கப்பட்டு சிறுநீரக செயல்பாட்டுக்கு உதவி புரிகிறது. நண்டில் இருக்கக்கூடிய குரோமியம் இரத்த சர்க்கரை அளவை குறைச்சி இன்சுலின் அளவை சீரான நிலையில் பராமரிக்க உதவுகிறது. நண்டில் விட்டமின் ஏ இருக்குது. இது கண் பார்வைக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஒமேகா த்ரீ, கொழுப்பு அமிலம், செலினியம், தாமிரம் இப்படி எல்லாமே நண்டுக்குள்ளே இருக்குது. நம்முடைய உடம்புல செலினியம் குறைஞ்சா மூட்டுகளில் வீக்கத்தை ஏற்படுத்தி கடுமையான வலியையும் ஏற்படுத்தும். இந்த நண்டில் செலினியம் அதிகமாக இருக்கிறதுனால அது மூட்டு வலியை குறைக்கிறதோட முடக்குவாதத்துக்கும் ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. இதய நோயாளிகளுக்கு நண்டு ஒரு நல்ல உணவு. இந்த நண்டு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப சூடு கொடுக்குங்கிறதுனால மழைக்காலங்களில் தாராளமாக நம்ம நண்டு சாப்பிடலாம். நெஞ்சு சளி, ஜலதோஷம்னு சளி தொல்லையிலால் கஷ்டப்படுறவங்க நண்டை சூப்பு வச்சு குடித்தா உடனடி நிவாரணம் பெறலாம். சர்க்கரை நோய் உள்ளவர்கள், இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவங்க, கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவங்க நண்டை கம்மியாக சாப்பிட்றது நல்லது. அப்புறம் கன்சீவாக இருக்கிறவங்க, அதாவது கர்ப்பிணிகள் நண்டு சாப்பிடக்கூடாது. இத்தனை சத்துக்கள் நிறைஞ்ச நண்டு கிடச்சிதுன்னா நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. Tata, bye bye.